الحمد لله، نحمده ونصلي على رسول الكريم، أما بعد، قال تبارك وتعالى في القرآن المجيد: يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة. قال رسول الله صلى الله عليه وسلم: الصلاة معراج المؤمنين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் பெயரைக் கொண்டு ஆரம்பிக்கின்றேன். தொழுகை கட்டாயமாகிவிட்டது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெஹராஜுக்கு சென்றார். மெஹராஜுக்கு சென்ற பிறகு தொழுகை கட்டாயமாகிவிட்டது. அதற்கு பிறகு தொழுகையை வந்து பதுங்கி பதுங்கி எல்லாரும் வந்து மக்காவில் நடத்தி கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு ஹிஜ்ரத் செய்த அல்ஹம்துலில்லாஹ் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா கிராமோட மதீனா நகரத்துக்கு போன பிறகு ஒரு ஹைரு மஷூரா நடக்குது. அந்த இடத்துல என்ன நடக்கிறது என்றால், எப்படி உம்மத்தை நாங்கள் தொழுகை சமயத்தில் வந்து அழைக்கிறது. அப்பொழுது வந்து குழுக்களுக்கள நிறைய குழுக்களாக வந்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் சொல்கிறார்கள். ஒருத்தர் வருகிறார், சாரையாக வந்து சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நாங்கள் பெரிய கட்டையை வைத்து கொளுத்து நெருப்பு உயர்த்தி அதன் மூலமாக மக்களை வந்து நாங்கள் தொழுகைக்கு அழைக்கலாம். அப்போ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், இல்லை, இது வந்து ஃபார்சியோட வழி, இந்த வழி வந்து இஸ்லாத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றாரு. அது பிறகு என்ன சொல்றாருன்னா, இல்லை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் வந்து ஒரு சின்ன ட்ரம் ஒன்று வரும், இந்த ட்ரம் வச்சுட்டு கையில் இப்படி தட்டுவாங்க அரபு மக்கள், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ட்ரம் வச்சு நாங்கள் அழைக்கலாம் சொன்னால், இல்லை இல்லை, இது வந்து யூதர்கள் வழி, இது வந்து இந்த வழியை வந்து இஸ்லாத்தில் வேண்டான்றாங்க. அப்போ இன்னொரு சாரார் வந்து என்ன சொல்றாங்கன்னா, யார் சொல்ல ஒரு வேலை செய்யலாம், நாங்களும் வந்து பள்ளிவாசலுக்கு மேலே ஒரு மணியை வைத்து அந்த மணியை அசைத்து அந்த மணி ஓசை மூலமா மக்களை வந்து தொழுகைக்கு அழைக்கலாம் என்று சொல்கிறார்கள். அப்போது ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து சொல்றார், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நேற்று இரவு ஒரு கனவை கண்டேன். யா ரசூலுல்லாஹ், அதில் வந்து மக்கள் எல்லோரும் இருக்கும்போது பள்ளிவாசல் மேலே ஒருத்தர் நின்று அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலல் ஃபலா, ஹய்யா அலல் ஃபலா, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். இப்படி சொன்ன உடனே இருக்கிற ஊர் மக்கள் எல்லோரும் பள்ளிவாசல் பக்கம் வர்றதை நான் கண்டேன் என்றார்.
அந்த சமயத்தில் பக்கத்தில் வந்து உமர் ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு நின்று இருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார் என்றால், யா ரசூலல்லாஹ், நிச்சயமாக இதே கனவை தான் நானும் பார்த்தேன். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புன்முறுவல் பூர்த்து சொல்கிறார், நிச்சயமாக இதுதான் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த ஒரு செய்தியாகும். இதை வைத்து இந்த கலிமாக்கள் ஆகும், இந்த கலிமாக்களை வைத்து தான் மக்களை அழைக்க வேண்டும் என்று சொல்லும்போது, அதே சமயத்தில் ஜிப்ரைல் அமீன் வந்து அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சொல்கிறார், யா ரசூலுல்லாஹ், நீங்க மக்களை வந்து உங்கள் உம்மத்தை வந்து இந்த கலிமாக்களை சொல்லி நீங்கள் வரவழையுங்கள் என்று. இதே மாதிரிதான் இது வரைக்கும் இல்லை, கயாமத் நாள் வரைக்கும் இந்த பாங்கின் ஒலி கேட்டுட்டு இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்கு தொழுகை எப்படி நடத்துறதுன்னு தெரிஞ்சிடுச்சு. ஆனா இந்த பாங்கில் என்ன ஒரு இது இருக்கு, நன்மைகள் இருக்கு என்றால், எந்த சமயத்தில் எப்பொழுது பாங்கு கொடுத்தாலும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், அக்கம் பக்கத்தில் எத்தனை சாத்தான்கள் இருக்கிறார்களோ மொத்தம் அங்கிருந்து இடத்தை காலி பண்ணிடும். எது வரைக்கும்? அந்த பாங்கு சத்தம் கேட்கிற வரைக்கும். அந்த பாங்கு சத்தம் முடிஞ்ச பிறகு பின்ன வந்து சேர்ந்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து அதுல வந்து ஒரு நிறைய வந்து ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு அசர் அதுல கொடுத்துருக்கிறான், எஃபெக்ட் ஒன்று கொடுத்துருக்கிறான் அதுல. ஒருத்தர் வந்து மாந்திரகம் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு வச்சுங்க, ஏதோ ஒண்ணு மந்திரம் கிந்திரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்துல பாங்கு ஒலி வந்துச்சுன்னா அந்த மந்திரம் வந்து அந்த இடத்துல வந்து வேலை செய்யாது. இதுவும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். இந்த சேனல்ல நீங்க இணைஞ்சு இருங்க. நீங்க இந்த கேட்ட இந்த விஷயத்தை 4 பேர்கிட்ட நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அது மூலமா எனக்கும் அஜர் கொடுப்பான் அல்லாஹ், மறுமையில உங்களுக்கு கொடுப்பான். வாஹுரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.